அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தயிரோட கேப்ப மாவை கலந்து ஒரு களி பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் முதல்ல ஒரு 200 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 200 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். இது நல்லா அந்த கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பும் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போ இதில் வந்து ராகி மாவை இப்போ வேணால் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. நம்ம அப்புறம் அந்த களியோட மறுபடியும் அதில் தயிரெல்லாம் சேர்க்க வேண்டாம். வெறும் வெங்காயம் சேர்த்து குடிக்கணும்னா குடிச்சிக்கலாம், இல்லாட்டி நம்ம குழம்போட சேர்த்து சாப்பிட்றலாம். இப்போ ராகி மாவை இதை கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 1/4 கிலோ 250 போட்டிருக்கேன். இதையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கையில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இருக்கான்னு பார்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது வரைக்கும் நான் ஒரு நல்லா அடிகனமான ஒரு கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி இப்போது கொதிச்சிட்ருக்கு. அந்த தண்ணி நல்லா கொதித்ததும் இதை அதில் போட்டு நம்ம கிண்டி விட்டுடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு நம்ம களி. சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பாருங்கள், இப்போ இந்த சுடு தண்ணியில் இதில் போட்டேன். போட்டு இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். கை விடாமல் கிண்டிக்கலாம். அடி கனமாக இருந்தால் ஒன்றும் பிடிக்காது. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இந்த கெட்டி ஆற வரைக்கும் நல்லா கிண்டிடலாம். நான் ஒரு 10 நிமிஷம் போல் இதை கிண்டினேன். நல்லா கிண்டி நல்லா சுருங்கி வந்துடுச்சு. போகிறோம் இந்த அளவு. இன்னும் இதை கெட்டிப்பட விட வேண்டாம். இப்போ அது இந்த ஆறு வரைக்கும் இது நல்லா கொஞ்சம் கெட்டி ஆயிரும். இப்போ வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு கையை இதில் தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் வரும். அப்போ இது நல்லா வெந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஈரக்கை தான் தொடுறேன் பாருங்கள், ஒட்டலை. அவ்வளோதான், களி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா அனாமிகா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்கி.